வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டுமென கோரி முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது நாடளாவிய ரீதியில் குழந்தைகளிடையே ஆஸ்துமா பிரச்சினை அதிகரித்துள்ளதாக விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மன்னா கண்டல் பகுதியில் உயிரிழந்த இளம் குடும்பத்தரின் உயிரிழப்பு தொடர்பில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. வவுனியா மூன்று முறிப்பு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரீஷை தற்காலிகமாக இடைநிறுத்த கட்சி தலைமை தீர்மானித்துள்ளது. இலங்கையில் குரங்கம்மை வைரஸ் பரவுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சம் பேர் தகுதி பெற்றுள்ளதாக அறிக்கை வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணியின் தலைவர் பதவியை தினேஷ் குணவர்த்தனவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் ஏற்பட்ட கேமி சூறாவளியால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக அதிகரித்துள்ளது. இஸ்ரேலிய படைத்துருப்புக்கள் மற்றும் நிலைகள் மீது தாம் தாக்குதல் நடாத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டுமென கோரி முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம் எனவும் எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும் என கோரியும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவுகளால் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மனித புதைகுழிகளுக்கு நீதி விசாரணை வேண்டும் என்றும் காணாமல் போனோர் அலுவலகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் மீதாக மேற்கொள்ளும் அச்சுறுத்தல் செயற்பாடுகளை கண்டிக்கின்றோம் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களால் கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி முன்றலில் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளினால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு மாவட்டங்களையும் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கான மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உண்மையை மௌனிக்காதே, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு ஸ்ரீலங்கா படையினரே பொறுப்பு கூற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
அண்மையில் கடந்த வருடம் கண்டு கண்டுபிடிக்கப்பட்ட கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தற்பொழுது மூடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்று வரை எங்களுடைய காணாமல் போனோர் உறவுகள் தொடர்பாக எந்த விதமான உண்மைகளும் வெளிவரவில்லை. இந்த நிலையிலே இந்த புதைகுழி தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய உறவுகள் இங்கே திரண்டு ஒரு போராட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான உண்மைகளை கண்டறிவதற்கு ஒரு சர்வதேச விசாரணை நடைபெறுகின்ற அதே நேரத்திலே அவர்களுடைய மரபணு பரிசோதனை தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச தலையீட்டின் மூலமான ஒரு பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். உள்ளக பொறிமுறை மீது எந்த விதமான நம்பிக்கைகளும் இல்லை என்பதனை வலியுறுத்தி இங்கே இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வேண்டும் வேண்டும் சர்வதேச விசாரணை வேண்டும், வேண்டும் வேண்டும். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை வேண்டும். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு வேண்டும் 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 வேண்டும். இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு.
தற்போது நாடளாவிய ரீதியில் குழந்தைகளிடையே ஆஸ்துமா பிரச்சினை அதிகரித்துள்ளதாக விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
தற்போது நாடளாவிய ரீதியில் குழந்தைகளிடையே ஆஸ்துமா பிரச்சினை அதிகரித்துள்ளதாக கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். குறிப்பாக மேல் சுவாச குழாயை அடிப்படையாக கொண்ட வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாகவும் இந்த நிலை மேலும் தீவிரமடையலாம் எனவும் மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே அந்த அறிகுறிகளை கொண்ட குழந்தைகள் முகமூடியை அணிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இருமல் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் இருந்தால் இது குழந்தை பருவ ஆஸ்துமா காரணமாக இருக்கலாம். இரண்டாவதாக வைரஸ் காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இப்போதும் கூட இன்ஃபுளுவன்சா மற்றும் இது போன்ற வைரஸ் காய்ச்சல்களின் பல திரிபுகள் உள்ளன.
வைரஸ் காய்ச்சல் குறிப்பாக மேல் சுவாச குழாயில் அதிகமாக உள்ளது. அந்த நிலை மேலும் உருவாகலாம். எனவே அந்த குழந்தைகளுக்கு இருமல், சளி, காய்ச்சல் இருந்தால் முடிந்தவரை வீட்டிலேயே இருங்கள். அறிகுறிகள் இருந்தால் முகமூடி அணியச் செய்யுங்கள் என்று கூறியுள்ளார்.
முல்லைத்தீவு மன்னாக்கண்டல் பகுதியில் உயிரிழந்த இளம் குடும்பத்தரின் உயிரிழப்பு தொடர்பில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்கு உட்பட்ட மன்னாகண்டல் பகுதியில் நேற்று முன்னாள் உயிரிழந்த இளம் குடும்பத்தினரின் உயிரிழப்பு தொடர்பில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு மன்னாகண்டல் பகுதியில் நேற்று முன்னாள் இருபத்தி எட்டு அகவையுடைய கந்தையா மோகனதாசன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தை உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த குடும்பத்தரின் உயிரிழப்பிற்கான காரணங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பிரேத பரிசோதனையில் ஹெரோயின் ஐஸ் போதைப் பொருள் உடலில் அதிகளவு காணப்பட்டுள்ளமை இறப்பதற்கான காரணம் என சட்ட மருத்துவ அதிகாரியால் அறிக்கையிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த உடலம் இழுத்துச் செல்லப்பட்டு மாட்டுக்கொட்டிலில் போடப்பட்டுள்ளமையும் புலனாகியுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் உயிரிழந்தவரின் நண்பர்களிடம் வாக்குமூலம் பெற்று விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வசந்தபுரம் மன்னாகண்டலை பிறப்பிடமாகவும் இரண்டாம் வட்டாரம் கோம்பாவில் கைவேலி புதுக்குடியிருப்பினை வசிப்பிடமாகவும் கொண்டவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா மூன்று முறிப்பு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
வவுனியா மூன்று முறிப்பு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது மதவாச்சி பகுதியை நோக்கி பயணித்த பாரவூர்தியொன்று வீதியில் சென்ற ஒருவர் மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தின் போது காயமடைந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேலும் விபத்தை அடுத்து பாரவூர்தி சாரதி சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்ற நிலையில் மிகிந்தலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக விபத்து குறித்த விசாரணைகளை மேற்கொண்டுள்ள அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரீஸை தற்காலிகமாக இடைநிறுத்த கட்சி தலைமை தீர்மானித்துள்ளது.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் பதவியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரீஷை தற்காலிகமாக இடைநிறுத்த கட்சி தலைமை தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் இன்று எழுத்து மூலமாக அவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டமாவடியில் நேற்று நடைபெற்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கூட்டத்தில் கட்சித் தலைவர் ரவூப் ஹக்கீம் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் குரங்கம்மை வைரஸ் பரவுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
உலகிலுள்ள பல நாடுகளில் குரங்கம்மை வைரஸ் தற்போது வேகமாக பரவி வருகின்றது. இந்த நிலையில் இலங்கையில் குரங்கம்மை வைரஸ் பரவுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி விமான நிலையங்கள், துறைமுகங்கள் ஆகியவற்றில் அதிகப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
குரங்கம்மை நோய் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனம் அதனை உலக பொது சுகாதார அவசரகால நிலையாக பிரகடனப்படுத்தியுள்ளது. இதே நேரம் இதற்கான தடுப்பூசிகளை உற்பத்தி செய்யும் செயற்பாடுகளை விரைவுபடுத்துமாறு உலக சுகாதார அமைப்பு விடயத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் குரங்கம்மையானது ஆப்பிரிக்க கண்டத்தின் பதிமூன்று நாடுகளில் பரவியுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் கொங்கோ குடியரசில் குரங்கு காய்ச்சலினால் பலியானோரின் எண்ணிக்கை ஐநூற்று நாற்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் பதினையாயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்காக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சம் பேர் தகுதி பெற்றுள்ளதாக அறிக்கை வெளியாகியுள்ளது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சம் அரசு சேவையாளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக அறிக்கை வெளியாகியுள்ளது. இது விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கெடுப்பை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு செப்டம்பர் நான்காம் திகதி அஞ்சல் மூல வாக்களிப்பை செலுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த மூன்று நாட்களிலும் அஞ்சல் மூலம் வாக்களிக்க தவறியவர்களுக்காக செப்டம்பர் மாதம் பதினோராம் மற்றும் பன்னிரண்டாம் திகதிகளில் வாக்களிப்பதற்கான மேலதிக நாட்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் இறுதி நாள் கடந்த ஒன்பதாம் திகதியுடன் நிறைவடைந்துள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணியின் தலைவர் பதவியை தினேஷ் குணவர்த்தனவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்படவுள்ள புதிய கூட்டணியின் தலைவர் பதவியை பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய கூட்டணியை உருவாக்குவது தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்று காலை பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது புதிய கூட்டணியின் நிர்வாகிகள், நிர்வாக சபை மற்றும் பிற கட்சிகளின் நிர்வாகிகளை ஈடுபடுத்துவது குறித்து நீண்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் தேர்தலில் இந்த புதிய கூட்டணியுடன் இணைந்து போட்டியிடவுள்ளதாக ஜனாதிபதியை ஆதரிக்கும் மக்கள் கட்சியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க வரும் பொது மக்கள் முன்னணியின் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளுக்கும் இந்த புதிய கூட்டணி திறக்கப்பட்டுள்ளதாக மக்கள் கட்சியின் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
சீனாவில் ஏற்பட்ட கேமி சூறாவளியினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக அதிகரித்துள்ளது.
சீனாவில் ஏற்பட்ட கேமி சூறாவளியால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கேமி சூறாவளி காரணமாக சீனாவில் ஹினான் மாகாணத்தில் உள்ள ஜசிங் நகரில் கனமழை பெய்து வருகிறது. சூறாவளியின் எதிரொலியாக கனமழையும் கொட்டி தீர்த்தமையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நூற்றுக்கணக்கான இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் ஆயிரத்தி எழுநூறிற்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இருபத்து மூவாயிரத்து நானூற்று பத்தொன்பது பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த அனர்த்தத்தினால் சிக்குண்டு இதுவரை ஐம்பது பேர் வரை உயிரிழந்துள்ளனர் எனவும் பதினைந்து பேர் காணாமல் போயுள்ளனர் எனவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மீட்பு படையினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முகாமிட்டு மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய படைத்தரப்புகள் மற்றும் நிலைகள் மீது தாம் தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலின் படை துருப்புக்கள் மற்றும் நிலைகள் மீது தாம் தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. இதன்படி நேற்றைய நாள் லெபனான் நாட்டின் எல்லைக்கு அருகே ஊடுருவியதாக கூறப்படும் இஸ்ரேல் படையினர் மற்றும் வடக்கு இஸ்ரேலின் படைத்தளம் ஆகியவற்றில் இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தெற்கு லெபனானில் நடந்த இஸ்ரேலிய தாக்குதல் மற்றும் படுகொலைக்கு பதிலடியாக இத்தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை தெற்கு லெபனானில் இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் போராளி ஒருவர் கொல்லப்பட்டார். எனினும் குறித்த தாக்குதலின் போது எலைட் ரட்வன் என்ற தளபதியொருவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.